மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் T N M R B ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இந்த வருடம் வந்து டோட்டலாக ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு வேக்கன்சிஸ் வந்து ஷெடியூல் பண்ணியிருக்காங்க. அதாவது டென்டேட்டிவ் ஆனுவல் ரெக்ரூட்மெண்ட் பிளானரில் வந்து இப்போது லேட்டஸ்ட்டாக அப்டேட் பண்ண பிளானரில் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த வருடம் என்னென்ன நோட்டீஸ்லாம் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க ரெக்ரூட்மெண்ட்டில், அதே மாதிரி இதுக்கப்புறம் என்னென்ன நோட்டீஸ்லாம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்றத இந்த டென்டேட்டிவ் ஆனுவல் ரெக்ரூட்மெண்ட் பிளானர் மூலியமாக தெரிஞ்சுக்கலாம். மெடிக்கல் சர்வீசஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டை பொறுத்த வரைக்கும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டோட்டலாக முப்பத்தி நான்கு கேட்டகரிஸ், அதாவது வேரியஸ் போஸ்டுடைய கேட்டகரிஸில் ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு வேக்கன்சிஸ் வந்து நோட்டிஃபை பண்ண போகிறதாகவும் அல்லது ஆல்ரெடி நோட்டிஃபை பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் தெரிவிச்சிருக்காங்க. என்னென்ன போஸ்ட்டு, யாரெல்லாம் வந்து இதில் எந்தெந்த போஸ்ட்டுக்கு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபார்மசிஸ்ட் போஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் அறநூற்றி முப்பது டென்டேட்டிவ் வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இது வந்து எக்ஸாமினேஷன் மெத்தட் மூலிமா எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி அதன் மூலியமாக செலெக்ஷன் இருக்கும். ஆல்ரெடி வந்து கோர்ஸ் கோர்ட்டுடைய கேஸ் பெண்டிங்கில் இருக்கிறதுனால இது வந்து வெயிட்டிங்கில் இருக்குது. அடுத்தது அசிஸ்டன்ட் சர்ஜன் டென்டலை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி எட்டு வேக்கன்சி, இதுவும் எக்ஸாம் மூலியமாக எடுக்கிறது. அதாவது பிஎஸ்எல் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து, அதாவது provisional selection list already publish பண்ணியாச்சு. சரிங்களா? ஆல்ரெடி எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிவிட்டு அதனுடைய ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டே ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அசிஸ்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் சித்தாவை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒன்பது வேக்கன்சிஸ் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணிட்டாங்க. எக்ஸாம் மூலியமாக தான் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அசிஸ்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுர்வேதாவை பொறுத்த வரைக்கும் இரண்டு வேக்கன்சி ப்ரொவிஷனல் செலெக்ஷன் மெத்தட் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எக்ஸாம் மெத்தட் மூலியமாக தான். அடுத்தது அசிஸ்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் ஒரு யுனானியை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி, இதுவும் எக்ஸாம் மூலியமாகத்தான் provisional selection list already released ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. Assistant medical officer lecturer grade two yoga and நேச்சுரோபதியை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி நான்கு வேக்கன்சி, எக்ஸாம் மூலியமாக செலெக்ஷன் இருக்கும். இதற்கு எக்ஸாமும் கண்டக்ட் பண்ணி செலெக்ஷன் லிஸ்ட்டும் வந்து இருபத்தெட்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிட்டுட்டாங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேட் டூவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒன்பது வேக்கன்சிஸ், இது எக்ஸாம் மூலியமாக செலெக்ஷன் இருக்கும். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் ஏழு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடக்க போகுது. சரிங்களா? ஃபீல்டு அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தட், எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது. ஃபீல்டு அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கு கூடிய விரைவில் நோட்டிஃபிகேஷன் வர இருக்குது. சரிங்களா? இது வந்து இப்போது அப்கமிங் நோட்டிஃபிகேஷன் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ப்ராஸ்தட்டிக் கிராஃப்ட்ஸ்மேனை பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி, இதுவும் வெயிட்டேஜ், எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, வெயிட்டேஜ் தான்.
ஆல்ரெடி வந்து செலெக்ஷன் லிஸ்ட் வந்து இருபது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிட்டிருக்காங்க. ஸ்கில்டு அசிஸ்டன்ட் கிரேட் டூவை பொறுத்த வரைக்கும் வெல்டர் கிரேட் டூவில் வந்து ஷார்ட் ஃபால் வேக்கன்சி ஒரு வேக்கன்சி, எஸ்டி கம்யூனல் கேட்டகரியில் ஒரு வேக்கன்சி. ஆல்ரெடி வே வெயிட்டேஜ் முறையில் ப்ரொவிஷனல் செலெக்ஷன் லிஸ்ட்டு வெளியிட்டிருக்காங்க பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. சீனியர் அனலிஸ்ட் இதில் பதினைந்து வேக்கன்சி எக்ஸாம் மூலயமா செலெக்ஷன் பண்ணியிருக்காங்க. செலெக்ஷன் லிஸ்ட் வந்து already released. Lab technician grade two food food safety subordinate services கீழே இது வந்து மூணு வேக்கன்சி இருக்குது. வெயிட்டேஜ் மெத்தடில் ஆல்ரெடி செலெக்ஷன் லிஸ்ட்டும் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அசிஸ்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் ஹோமியோபதியை பொறுத்த வரைக்கும் இரண்டு வேக்கன்சி, வெயிட்ல வெயிட் வெயிட்டேஜ் வந்து எக்ஸாம் மெத்தட் மூலியமாக செலெக்ஷன் இருக்குது. செலெக்ஷன் லிஸ்ட்டும் ஆல்ரெடி லேட்டஸ்ட்டாக பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிட்டுட்டாங்க. Assistant surgeon general with specialist qualification இதில் வந்து இருநூற்றி ஒன் தொண்ணூற்றி ஒன்பது வேக்கன்சி இருக்குது. இதற்கு வந்து எக்ஸாம் மூலியமாக செலெக்ஷன் இருக்கும். ஜிஓவுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க, கவர்மெண்ட்டோடைய ஆர்டருக்காக. ஒன்ஸ் ஆர்டர் வந்ததுக்கப்புறம் இதற்கும் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும். சரிங்களா? ஆடியோமெட்ரிஷனை பொறுத்த வரைக்கும் பதினோரு வேக்கன்சி, எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, வெயிட்டேஜ் மெத்தடு. டென்டேட்டிவாக நோட்டிஃபிகேஷன் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வெளியிடப்படும். சரிங்களா? ரெஃப்ரிஜரேஷன் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஒரு வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தட், இதற்கும் கவர்மெண்ட் ஆர்டருக்காக waiting. Skilled assistant grade two fitter grade டூவை பொறுத்த வரைக்கும் இருபது வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தடில் செலெக்ஷன் இருக்கும். செலெக்ஷன் லிஸ்ட் ஆல்ரெடி வந்து வெளியிட்டுட்டாங்க. நர்சிங் அசிஸ்டன்ட் கிரேட் டூவை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி முப்பது வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தட் தான், எந்த எக்ஸாமும் கிடையாது, கவர்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட்டிங். சரிங்களா? ரேடியோகிராஃபரை பொறுத்த வரைக்கும் அறுபது வேக்கன்சி, அறுபது வேக்கன்சி வெயிட்டேஜ் மெத்தடில் தான், எந்த விதமான எக்ஸாமும் கிடையாது, வெயிட்டேஜ் மெத்தட் தான். நோட்டிஃபிகேஷன் கூடிய விரைவில் வெளியிடப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. லேப் டெக்னீஷியன் கிரேட் டூவை பொறுத்த வரைக்கும் அறுபது வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தடில் தான் செலெக்ஷன் இருக்கும். இன்ட்ரிம் ஸ்டே வந்து வாங்கியிருக்காங்க, அதனால் வெயிட்டிங். அதனுடைய ஜட்ஜ்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அல்லது கோர்ட்டுடைய கைட்லைன்ஸ் வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து நோட்டிஃபிகேஷன் வெளியிடுவாங்க. டென்டல் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூன்று வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தடில் இருக்கும், கவர்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட்டிங். டென்டல் ஹைஜீனிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒம்பது வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தடில் இருக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நடக்க இருக்குது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஏர் கண்டிஷன் மெக்கானிக்கை பொறுத்த வரைக்கும் ஆறு வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தடில் வந்து செலெக்ஷன் இருக்கும், கவர்மெண்ட் ஆர்டருக்காக waiting. Electrician in food safety டிபார்ட்மெண்ட்டில் பொறுத்த வரைக்கும் நான்கு வேக்கன்சி, கவர்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட்டிங். ஃபார்மசிஸ்ட் ஹோமியோபதி பொறுத்த வரைக்கும் ஒரு வேக்கன்சி, கோர்ட்டு கேஸுக்காக பெண்டிங், வெயிட்டேஜ் மெத்தடில் இருக்குது. டார்க் ரூம் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் இருபத்தேழு வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தடில் இருக்கும், கோர்ட்டு கேஸ் பெண்டிங். ஆப்தல்மிக் அசிஸ்டண்ட்டை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி மூன்று வேக்கன்சி, வெயிட்டேஜ் மெத்தடில் வந்து செலெக்ஷன் இருக்கும். சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து நவம்பரில் நடக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அசிஸ்டன்ட் மெக்கானிக் சாரி அசிஸ்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் ஆயுர்வேதாவை பொறுத்த வரைக்கும் எட்டு vacancy, already provisional selection list வெளியிடப்பட்டுள்ளது. அசிஸ்டன்ட் மெடிக்கல் ஆஃபீஸர் சித்தாவை பொறுத்த வரைக்கும் இருபத்தேழு வேக்கன்சி. இதற்கு எக்ஸாம் ஆல்ரெடி வந்து எக்ஸாம் மூலியமாக நடத்தும் அப்படின்றத தெரிவித்திருக்காங்க. எக்ஸாமோட டேட் வந்து இருபத்தி மூன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இதற்கான எக்ஸாம் ஷெடியூல். அடுத்தது வில்லேஜ் ஹெல்த் நர்ஸை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஏழு வேக்கன்சி. அப்ளிகேஷன் வந்து இருபத்தி நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு அப்புறத்துலேருந்து அப்ளிகேஷன் வந்து ரிசீவ் பண்ண நோட்டிஃபை பண்ணிட்டாங்க. நோட்டிஃபிகேஷன் இப்போ லைவாக இருக்குது. அசிஸ்டன்ட் சர்ஜன் ஜென்ரலை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி நூறு வேக்கன்சி. இதற்கும் நோட்டிஃபிகேஷன் வந்து இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெளியிட்டிருக்காங்க. அப்ளிகேஷன் போடக்கூடிய இன்ட்ரெஸ்டட் கேண்டிடேட் இப்போ போடலாம். சரிங்களா? எக்ஸாம் மூலியமாக தான் செலெக்ஷன் இருக்கும். அசிஸ்டன்ட் சர்ஜன் ஜென்ரலும் வில்லேஜ் ஹெல்த் நர்ஸும் இப்போ அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணி அப்ளிகேஷன் லைவாக இருக்குது. எலிஜிபிள் கேண்டிடேட் அப்ளை பண்ணலாம். Special qualification examination assistant surgeon non service post graduate நூற்றி பதினேழு வேக்கன்சி. எக்ஸாம் மூலியமாக செலெக்ஷன் இருக்கும். ஜிஓவுக்காக வெயிட்டிங். தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் மேலே பொறுத்த வரைக்கும் நான்கு வேக்கன்சி. தெரப்பட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேலை பொறுத்த வரைக்கும் இரண்டு வேக்கன்சி. ரெண்டுமே வெயிட்டேஜ் மெத்தடில் தான் இருக்கும். நோட்டிஃபிகேஷன் ஒன்ஸ் ரெடி ஆனிச்சுன்னா ரிலீஸ் பண்ணிடுவாங்க. டோட்டலாக முப்பத்தி நான்கு கேட்டகரிஸ், அதாவது வேரியஸ் போஸ்ட்டில் ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஆறு வேக்கன்சிஸ் வந்து இந்த வருடம் டென்டேட்டிவாக வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க, அல்லது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க, இல்லை ஆல்ரெடி கோர்ட்டு கேசஸ்னால பெண்டிங்கில் இருக்குது, இல்லை நோட்டிஃபை பண்ண போகிறாங்க. சரிங்களா? இதான் வந்து latest tentative annual planner ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அப்படின்றத TN MRB வந்து அஃபிஷியலாக லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷனாக வெளியிட்டிருக்காங்க. இது வந்து டென்டேட்டிவ் தான். எக்ஸாம் வந்து எலிஜிபிள் கேண்டிடேட்ஸ் ரெகுலராக செக் பண்ணிகிட்டே இருக்கணும். T N M R B M R B dot T N dot G O V dot in வெப்சைட்டில் சிலபஸ் இருக்குது. எலிஜிபிள் கேண்டிடேட் சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்ரேஷன் வந்து பண்ணலாம். இதில் வேக்கன்சிஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம், கம்மியாகலாம் அப்படின்றது, ஏன்னா டென்டேட்டிவ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷன்ஸ் ஒன்ஸ் அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம், ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் தான் வந்து எலிஜிபிலிட்டி யார் யார், அதே மாதிரி எதை பேஸ் பண்ணி செலெக்ஷன் இருக்கும் அப்படின்ற ஃபுல் டீட்டெயிலும் அதில் தான் இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் அப்படின்ற மாதிரி இருந்தால் M R B dot T N dot G O V dot in official வெப்சைட்டில் செக் பண்ண சொல்கிறாங்க. அதே மாதிரி நம்ம சேனல்லையும் எம்ஆர்பியோடைய லேட்டஸ்ட் அப்டேட்ஸாக இருக்கட்டும், நோட்டீஸாக இருக்கட்டும், கொரிஞ்சண்டம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக வந்து நம்ம சேனலில் எவ்வளோ சீக்கிரம் அப்லோட் பண்ண முடியுமோ அப்லோட் பண்ணி உங்களுக்கு நோட்டிஃபை பண்ணுவோம். சரிங்களா? உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயோ ரிலேட்டிவ்ஸ்லேயோ யாராவது வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் என்னென்ன நோட்டிஃபிகேஷன்லாம் வரப்போகுது, டென்டேட்டிவாக இருக்கக்கூடிய வேக்கன்சி டிஸ்ட்ரிபியூஷன் இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.